வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் பரிசம் போட்டாச்சு. கதைக்குள்ள போலாமா? கறந்த பாலை நுரை பொங்க எடுத்து வந்து உள்ளே வைத்த ராதிகா திண்ணையில் படுத்திருந்த தனது தந்தையிடம் சென்றாள். ஏம்பா காலங்காத்தால மாட்டை ஓட்டிட்டு போகாம நல்லா இழுத்து போட்டிக்கிட்டு தூங்குறியா? எழுந்துடுப்பா என்று அவர் போர்வையை பிடித்து இழுக்க, அட என்னம்மா நீ இந்த குளிர்ல விடியறதுக்கு முன்னாடி எழுப்பிக்கிட்டு உடம்பெல்லாம் விரைச்சி போகுது, உடுமா என்று போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டார். ஆ விரைச்சிக்கோ யா விரைச்சிக்கோ, ஏன் விரைச்சிக்காது? உடம்புல ஏதாவது பயம் இருந்தா காலங்காத்தால எழுந்து பொழப்ப பார்க்க போகணுமேனு ஓடுவ. வீட்டுல ஆக்கி போட நான் ஒருத்தி இருக்கேன். தோ வயசு பொண்ணு, ஆம்பளை பையன் கணக்கா உழைச்சி கொட்ட அவ இருக்கா. புள்ளைங்களை மட்டும் வத வதன்னு பெத்துக்க தெரியுது, அதுங்களுக்கு சோறு போட வக்கு இருக்கா என்று கத்தி கொண்டு பால்கனை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தாள் பொன்னி. அட என்னம்மா நீ காலங்காத்தால? ஏ என்னடி உன் அப்பனை சொல்லிட்டேன்னு வரைஞ்சுக்கிட்டு வரியா என்று பொன்னி திண்ணையில் பால்கனை துப்பென வைத்தாள். ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போய் வேலைய பாரு. நான் கதிரையா தோட்டத்துக்கு வரைக்கும் போயாரேன், இன்னைக்கு நாத்து இருக்கு தெரியுமில்ல. சரிடி, சோறாக்கிட்டியா? பிள்ளைங்க எழுப்புனியா இல்லையா என்று கேட்டுக்கொண்டு உள்ளே சென்றாள் பொன்னி. ஆ எழுந்து ரெண்டும் ஸ்கூலுக்கு கிளம்ப ரெடி ஆயிடுச்சுங்க, அதுங்களுக்கு சோறு போட்டு அனுப்பு என்றாள். இதற்குள் திண்ணையில் இருந்து எழுந்து அமர்ந்த ராமசாமி பக்கத்தில் இருந்த பீடியை எடுத்து பற்ற வைத்தார். அப்பா வீட்டுக்குள்ள பீடி குடிக்காதன்னு உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது என்று அதை பிடுங்கி எறிந்தாள். அட என்னம்மா நீ என்று ராமசாமி சலித்து கொள்ள, அக்கா அக்கா எங்களுக்கு இன்னைக்கு பத்து ரூபாய் குடுக்கா என்று கோபி அவளிடம் ஓடி வந்தான். எதுக்குடா என்று கேட்டுக்கொண்டு அவன் முகத்தில் இருந்த பவுடரை சரி செய்தாள் ராதிகா. எங்க ஸ்கூல் கிட்ட புதுசா கடை போட்டிருக்காங்க அக்கா, சமோசா வடெல்லாம் விக்கிறாங்க, மதியத்துக்கு வாங்கி சாப்பிடக்கா என்று அவன் சொல்லி கொண்டிருக்க, ஆமாக்கா நேத்து என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வாங்கி வந்து எனக்கு கொடுத்தாங்க, நல்லா இருந்தது என்றாள் குமாரி. சரிடா இரு என்று தனது இடுப்பில் சொருகி வைத்திருந்த சிறிய பரசை எடுத்தாள் ராதிகா. இதற்குள் ஏய் பிள்ளைங்களா இந்தாங்க என்று கூறிக்கொண்டு வேலு கையில் ஒரு டப்பாவை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான். ஐயா மாமா என்று இருவரும் அவனிடம் ஓடினர். என்ன மாமா இது என்று கோபி அவன் கையில் இருந்த டப்பாவை வாங்கினான். நேத்து ஏதோ பண்ணு வேணும்னு கேட்டீங்களே, அதுதான் அந்த முருகன் பேக்கரியில வாங்கி வந்தேன், சாப்பிடுங்க என்றான். மாமா அது பன்னு இல்ல பர்கர் என்றாள் குமாரி சிரித்து கொண்டு. அது என்னவோ அத பார்த்தா பன்னு மாதிரி தான் இருக்கு என்ற வேலு தனது பாக்கெட்டில் இருந்து இருபது ரூபாயை எடுத்து அவர்களிடம் கொடுத்தான். எதுக்கு மாமா? மதியத்துக்கு சமோசா வேணும்னு சொன்னீங்கல்ல, வாங்கிக்கோங்க, வேற ஏதாச்சும் வேணும்னா கேளுங்கடா என்றான். ஏய் வேலு மாமா, என்னத்துக்கு எப்ப பாரு பிள்ளைங்களுக்கு ஏதாவது வாங்கியார, உனக்கு வேற வேலை இல்லையா? சம்பாதிக்கிற காசுல இவங்களுக்கு செலவு பண்ணிட்டு வீட்டுல அத்தை கிட்ட என்னத்தை கொடுப்ப என்று முகத்தை சுருக்கினாள் ராதிகா. அதெல்லாம் கொடுப்பேன், நான் தான் தினமும் கூலி வேலைக்கு போறேன் இல்ல. ஆமா அப்படியே லட்சக்கணக்குல சம்பாதிக்கிற பாரு.
பாரு ராதிகா, ஒரு நாள் கண்டிப்பா நான் சம்பாதிப்பேன், அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அப்ப தெரியும் இந்த மாமனை பத்தி என்று அவன் கூறிக்கொண்டிருக்க, வாடா மருமகனே என்று கூறிக்கொண்டு அவனை அழைத்து திண்ணையில் அமர வைத்துக் கொண்டார் ராமசாமி. என்ன மாமா, இன்னைக்கு எங்கேயும் தொழிலுக்கு போகலையா என்று அவன் அருகில் அமர்ந்தான் வேலு. ஆமா, உங்க மாமா கலெக்டர் உத்தியோகம் பாக்குறாரு பாரு, கேட்க வந்துட்டான். ஆமா, உங்க அம்மா கறி இந்த பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டாளா என்று கேட்டுக்கொண்டு தேய்க்க வேண்டிய சாமான்களை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தாள் பொன்னி. வரோம் அத்த, அதுக்கே உடம்பு முடியாம கிடக்கு. என்னடா என்ன ஆச்சு என்றார் ராமசாமி. அதுதான் கால் வலியால் அவஸ்தைப்படுத, அத ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காட்டுறியா நீ? அதெல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன் ராதிகா. சரி இந்தா, நேத்து நம்ம கோவிந்தசாமி தோட்டத்துல தேங்காய் பறிக்க போயிருந்த, அப்ப தோட்டத்துல மல்லிப்பூ பார்த்தேன், உனக்கு பிடிக்கும் இல்ல, பறிச்சு அந்த வச்சுக்க என்று பையிலிருந்த மல்லிகை பூ கவரை எடுத்து அவளிடம் கொடுத்தான் வேலு. ஆமா, இதெல்லாம் கட்டிட்டு இருக்க நேரம் இல்ல, இது அம்மா கிட்ட கொடு என்று சைக்கிளை எடுத்தாள் ராதிகா. வேலுவின் முகம் வாடியது. அம்மா நான் கிளம்புறேன் என்று அவள் திரும்பி தனது தாயை பார்க்க, அடியே நில்லுடி என்று உள்ளே ஓடிய பொன்னி ஒரு டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தாள். என்னம்மா இது என்று அதை வாங்கினாள் ராதிகா. இது நம்ம பார்வதி அம்மா காலையில கொடுத்தாங்கடி, வெள்ளை பணியாரம்மா. சரி, அத புள்ளைங்களுக்கு கொடுக்காம எங்க கொடுத்து அனுப்புற என்றார் ராமசாமி. ஆ, எங்க அண்ணம்மா தேவா வந்திருக்கான், அவனுக்கு பிடிக்குமேன்னு எடுத்தாந்த. ஏய், அவன் நேத்து ஊர்ல இருந்து வந்தாண்டி, உன்ன கூட கேட்டான். போகும்போது போய் அவனை ஒரு எட்டு பார்த்துட்டு இத அத்தை கிட்ட குடு என்றாள். அப்படியா, தேவா மாமா வந்துருச்சா என்று ராதிகா ஆவலாக கேட்க அவள் முகம் மலர்ந்தது. ஆமாண்டி, பாக்க ராசா மாதிரி இருக்கான். என்னதான் இருந்தாலும் படிச்ச புள்ள படிச்ச புள்ளதான். ஏதோ படிப்பு சொன்னான், அதுல முதலா வந்தானா, வேலை கூட கிடைச்சிடுச்சான். திருச்சியில தான் இனிமே வேலை பார்க்க போறானா, பேங்க் உத்தியோகம்னு சொன்னான். நல்லா பேசுறான்டி. அவனை பார்க்க என் தங்கச்சி அவ பொண்ணு இல்ல அந்த சசி, அத கூட்டிட்டு இன்னைக்கு வராளாம். ஆனா எங்க அண்ணிக்கு பிடிக்கல. என்னதான் இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு நீதான் உசுறு என்றாள் பள்ளி காட்டி கொண்டு. ஆமா, நீதான் வேலைக்காதிரி மாதிரி உங்க அண்ணன் வீட்டுல போய் தினமும் அவங்களுக்கு முறவாசல் பண்ற, பத்தாததுக்கு என் மகளையும் அங்க போய் வேலை பார்க்க சொல்ற, பின்ன பிடிக்காம என்ன செய்யும்? உன் தங்கச்சி அப்படியா, பொண்ணை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கிட்டா என்றார் ராமசாமி. ஆ போதும், என்னத்தை படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு வேலைக்கு லாய்க்கு இருக்கா அந்த கழுதைக்கு? நகை நட்டு வசதின்னு இருந்தா மட்டும் போதாது, நல்ல ஒழுக்கம் இருக்கணும். அவளும் அவ உடையும். போதும் நிறுத்து பொன்னி, அதுவும் நம்ம பொண்ணு மாதிரி தான். ஆ போதும் போதும் என்று பொன்னி கூறுவதற்குள், அம்மா ஆரம்பிக்காதீங்க, நான் இதை அத்தை கிட்ட கொடுத்துட்டு போறேன் என்றாள் ராதிகா. ஆ ராதிகா, அந்த மல்லிகை பூவை சாயங்காலமாவது கட்டி வச்சுக்க என்றான் வேலு தயங்கி கொண்டு. என்ன மாமா நீ வேற சும்மா என்று சலித்து கொண்டாள் ராதிகா.
ஏன் புள்ள அவனை அப்படி மூஞ்சி காட்டுற? அவன் மாமா இல்ல உன் மேல உசிரியே வச்சிட்டு இருக்கான் என்றார் ராமசாமி. ஏய்யா, இந்த மாதிரி எல்லாம் புள்ளைகிட்ட பேசாதன்னு எத்தனை வாட்டி சொல்றது? நீ ஒருத்தன் வீட்டுல தண்டத்துக்கு இருக்கிறது பத்தாதா? இதுல உன் தங்கச்சி புள்ள வேறயா? ஏய், நான் கடைக்கு பேசு, அவனுக்கு என்னடி கை நிறைய சம்பாதிக்கிறான். ஆ, அங்க போய் பாரு என் அண்ணன் மகனை. ஆமா, அவன் பெரிய இவன், போடி பொசக்கட்டவளே என்று ராமசாமி கூறிக்கொண்டிருக்க, அடடடடடா போதும் நிறுத்துங்க. அப்பா நீ எழுந்து ஏதாவது வேலைக்கு போ, வெட்டியா உக்காந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு என்று சைக்கிள் எடுத்துக்கொண்டு விற்றென சென்றாள் ராதிகா. சரி மாமா, நானும் போயாரேன், நேரமாவது, இன்னைக்கு அந்த மேஸ்திரி வீட்டுல வேலைக்கு கூப்பிட்டு இருக்காங்க என்று சோகமாக முகத்தை வைத்துக் கொண்டு சென்றான் வேலு. ஏண்டி அந்த புள்ள எதிர்க்க அப்படி பேசாதன்னு சொன்னா கேட்க மாட்டியா என்றார் ராமசாமி. ஆமா பேசுறாங்க, எந்திரிச்சு போய் வேலைய பாரு, நான் வள்ளியக்கா வீட்டுல போய் சாமான் தேய்க்கணும் என்று உள்ளே சென்றாள் பொன்னி. சைக்கிளை வாசலில் நிறுத்திவிட்டு தனது அம்மா கொடுத்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றாள் ராதிகா. வாமா ராதிகா, என்ன இன்னைக்கு அதிசயமா வீட்டு பக்கம் வந்துட்ட? வேலை வேலைன்னு ஓடிடுவ என்று கேட்டுக்கொண்டு முருகன் சிரித்து கொண்டே வெளியே வந்தார். ஒன்னும் இல்ல மாமா, அம்மா படியானம் கொடுத்து விட்டது அதுதான். ஓ அப்படியா, சரி சரி உள்ள போ, நான் தோட்டத்து பக்கம் போயிட்டு வரேன் என்று சிரித்து கொண்டே சென்றார் முருகன். துள்ளி குதித்து கொண்டு உள்ளே சென்ற ராதிகா வாசலில் நின்று உள்ளே எட்டி பார்த்தாள். என்ன இது, மாமா வந்திருக்குதுன்னு சொன்னாங்க, உள்ள யாரையும் காணோம் என்று அவள் சுற்றி பார்த்து கொண்டு மெதுவாக செல்ல பின்னால் அவளது நீளமான ஜடையை பிடித்து யாரோ இழுக்க டக்கென திரும்பினாள் ராதிகா. ஏய் மாமா நீயா என்று அவள் கண்கள் விரிந்தது. நானேதான். ஏ ராதிகா, என்ன இது பெரிய பொம்பளை மாதிரி ஆகிட்ட? ஆமா இவ்வளோ பெரிய முடிய வளர்த்து வச்சிருக்கியே, எப்படி மெயின்டைன் பண்ற என்று அந்த ஜடையை கையில் வைத்துக் கொண்டு சுற்றினான். போ மாமா விடு என்று அவன் கையில் இருந்த ஜடையை இழுத்து கொண்டு உள்ளே சென்றாள் ராதிகா. ஏய் எங்க போற? இத்தனை வருஷம் கழிச்சு மாமாக்கார வந்திருக்கானே, என்ன மாமா எப்படி இருக்கிற, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா என்று சிரித்தான் தேவா. ஆமா பார்த்தாலே தெரியல, நல்லா மாடு மாதிரி இருக்கிற, உன்னை என்னத்தை விசாரிக்கிறது என்றாள் சிரித்து கொண்டு. ஏய் உன்ன என்றவள் தலையில் குட்டச் சென்றவனை, டேய் என்னடா இது குழந்தை மாதிரி இன்னும் சின்ன வயசுல விளையாண்ட மாதிரியே அடிச்சுக்குவீங்களா என்று கேட்டுக்கொண்டு வந்தாள் அம்பிகா. அத்த இந்தாங்க அத்த என்று அவளிடம் ஓடிய ராதிகா கையில் இருந்த டிஃபன் பாக்ஸை அவளிடம் கொடுத்தாள். வாமா ராதிகா, எப்படி இருக்கிற? ஆமா உன் மாமா வந்தாதான் இந்த பக்கம் வருவியா?
ஏன் அத்த அப்படி சொல்றீங்க? போன மாசம் கூட வந்து உங்களுக்கு உடம்பு முடியலன்னு ரெண்டு நாள் சமைச்சு வச்சுட்டு போனேனே, மறந்துட்டீங்களா என்றாள் ராதிகா சிரித்து கொண்டு. ஆ, அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்க. அன்னைக்கு உங்க அம்மா எங்கேயோ வெளியில போனான்னு வந்த, இல்லனா நீ வந்திருப்பியா? என் நாத்தனார் இருக்காரு இல்ல வந்திருப்பா. உனக்கு எங்க இந்த அத்தை மேல அக்கறை இருக்க போகுது? அத்தை என்று அவளை பார்த்தாள் ராதிகா. சும்மா சொன்னடி. சரி, அவன் கூட பேசிட்டு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன் என்றாள் அம்பிகா. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நான் வேலைக்கு போகணும், நேரமாவுது என்றாள் ராதிகா. ஏய் இருடி, அவனுக்காக ஆப்பமும் தேங்காய் பாலும் செஞ்சேன், அதையாவது ஒரு வாய் சாப்பிட்டு போ என்றாள் அம்பிகா. அதெல்லாம் உங்க பிள்ளைக்கே கொடுங்க, சாப்பிட்டு படுத்து தூங்கட்டும், நான் காலையில கம்பங்கூழ் குடிச்சிட்டேன் என்று கூறிக்கொண்டு வெளியே ஓடினாள். ஏய், சாயங்காலம் தோட்டத்துக்கு வந்து மல்லிப்பூ எடுத்துக்கோடி என்றாள் அம்பிகா பின்னால் ஓடி சென்று. சரி அத்த என்று சைக்கிள் எடுத்துக்கொண்டு விரைந்தாள் ராதிகா. ஒரு வாரமாக தனது அண்ணன் மகனுக்காக வீட்டில் பலகாரங்கள் செய்து அதை ராதிகாவிடம் கொடுத்து அனுப்பி கொண்டிருந்தாள் பொன்னி. ராதிகாவும் அதை எடுத்துக்கொண்டு தனது மாமன் வீட்டிற்கு செல்ல அங்கு தேவா அவளை வம்பிழுத்தும் விளையாடுவதும் என இருந்தான். ஆனால் அவனை கண்டால் ராதிகா ஓடிவிடுவது வழக்கமாக இருந்தது. அன்று தனது மாமனின் தோட்டத்தில் தனக்கு பிடித்த மல்லிகை பூவை பறித்து கொண்டிருந்தாள் ராதிகா. அப்பொழுது அங்கு அறக்க பறக்க ஓடி வந்த வேலுவை பார்த்து, ஏன் இப்படி ஓடி வர, என்ன என்றாள் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. ஒன்னும் இல்ல, வீட்டுக்கு போன உன்னை பார்க்க, நீ தோட்டத்துக்கு போயிருக்கன்னு பசங்க சொன்னாங்க, அதுதான் ஓடியாரேன் என்றான் மூச்சு வாங்க. சரி இப்ப என்ன அதுக்கு என்று பூக்களை பறித்து கொண்டிருந்தாள் ராதிகா. ஒன்னும் இல்ல, இன்னைக்கு மேஸ்திரி கூட டவுன் பக்கம் கட்டட வேலைக்கு போனேன், அங்க இந்த வளையல பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது, உனக்கு நல்லா இருக்கும்னு வாங்கியாந்தேன். ராதிகா போட்டுக்க என்று அவளிடம் கொடுத்தான். ஆமா, இது அப்படியே தங்க வளையலு பாரு, இத தூக்கிக்கிட்டு மூச்சு வாங்க ஓடி வர்ற என்று கிண்டல் செய்து கொண்டு பூக்களை பறித்தாள் ராதிகா. என்ன ராதிகா, உனக்காக ஆசையா வாங்கி வந்தா பொம்பளை புள்ளைங்க கை நிறைய கண்ணாடி வளையல் போடணும்னு அம்மா சொல்லும், நீ என்னடானா எப்ப பாரு வளையல் போடாம இருக்க. இந்தா இப்போதைக்கு இந்த வளையல போட்டுக்க, நான் நல்லா சம்பாதிச்சு நான் நல்லா சம்பாதிச்சு உனக்கு தங்கத்துல என்ன வைரத்திலேயே செஞ்சு போடுறேன் என்றான் வேலு வெகுளியாக. ஆ போடுவ போடுவ, போய் வேலைய பாரு போ என்றாள். சரி, நீ நம்ப மாட்ட, ஒரு நாள் நடக்கும் பாரு என்று அவள் கையில் இருந்த பையை வாங்கி கொண்டு, நான் பறிச்சியாரேன், நீ வீட்டுக்கு போ என்றான். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ போமாமா என்றாள் ராதிகா. இதற்குள் அங்கு தேவா வர அவனை பார்த்த வேலுவின் முகம் மாறியது. என்ன ராதிகா, இது உன் அத்தன் பையன் வேலு தானே என்றான் வேலுவை பார்த்து கொண்டு. ஆமா சகல, என்ன மறந்துட்டியா என்றான் வேலு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்ல. ஆமா ஆளே மாறிட்டு இருக்கிற, நல்லா எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவியா, உடம்ப நல்லா வச்சிட்டு இருக்கிற என்றான் தேவா ஆச்சரியமாக. அதெல்லாம் எதுக்கு, தினமும் கூலி வேலை பாக்குறவன் உடம்பு இப்படிதான் இருக்கும் சகல என்றான் வேலு.
உம் சூப்பர், இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு. ஆமா, இப்ப என்ன வேலை பாக்குற நீ? ஆ, இங்க தாசில்தார் வேலை காலியா இருக்கான், அதுக்குதான் இத போடலான்னு பேசிட்டாள் ராதிகா கிண்டலாக. வேலுவின் முகம் மாறியது. தேவா பொங்கி வந்த சிரிப்பை அடக்கி கொண்டு, ஏய் ராதிகா, என்ன அப்படி பேசுற? அவ கிடக்குறா, நீ தப்பா எடுத்துக்காத வேலு என்றான் தேவா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ராதிகா எப்பவும் அப்படிதான் என்றான் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. சரி வேலு, உனக்கு ஏதாவது முக்கியமா ராதிகா கூட பேசணுமா என்றான் தேவா வேலுவை பார்த்து. ஏன் கேக்குற? ஒன்னும் இல்ல, நான் அவ கூட கொஞ்சம் பேசணும் அதுதான். அட நீ ஒண்ணு, இதெல்லாம் அதுகிட்ட கேட்டுக்கிட்டு. ஏ மாமா, நீ கிளம்பு, நான் அப்புறம் வர்றேன் என்றாள் ராதிகா வேலுவை பார்த்து. ராதிகா என்று வேலு தயங்க, நான் தான் சொல்றேன் இல்ல, அதுதான் தேவா மாமா ஏதோ பேசணும்னு சொல்லுதே, நீ போ, அத்தை தேடும் என்றாள். சரி புள்ள என்று தேவாவை முறைத்து கொண்டு சென்றான் வேலு. அவன் சென்றதும் திரும்பி தேவாவை பார்த்த ராதிகா, என்ன மாமா என்ன பேசணும் என்றாள். ஒன்னும் இல்ல ராதிகா, கொஞ்ச நாளா நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு இருக்கிறேன் என்று தயங்கினான். என்ன மாமா, எதுவா இருந்தாலும் சொல்லு, என்கிட்ட என்ன உனக்கு என்றாள் அவனை சந்தேகமாக பார்த்து கொண்டு. ஒன்னும் இல்ல, இந்த காதல் காதல்னு சொல்லுவாங்க இல்ல, ஆரம்பிச்சிட்டியா நீயும்? நீ ஒருத்தன் தான் ஒழுங்கா இருக்கன்னு நினைச்சேன். ம் சொல்லு. ஏய், உனக்கு எப்பவும் கிண்டல் தான் என்று அவள் அருகில் வந்த தேவா அவள் கைகளை பிடித்து கொண்டு, ராதிகா ராதிகா என்றான் மெதுவாக. போதும் மாமா, ரொம்ப அசடு வழியாத, பார்க்க நல்லா இல்ல என்றாள் ராதிகா. ஏய், இதுதான் உன்கிட்ட என்று கோபித்து கொண்டு சென்று சற்று தள்ளி போய் ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டான் தேவா. அவன் அருகில் சென்று அமர்ந்த ராதிகா, சரி கோச்சிக்காத சொல்லு என்றாள். நம்ம சசிய பத்தி நீ என்ன நினைக்கிற? யாரு, என் சித்தி பொண்ணா? ஆமா, பின்ன யார கேட்பேன் என்றான் தேவா. அவளுக்கு என்ன, நல்லா அழகா இருப்பா, காலேஜ் எல்லாம் போய் படிச்சிருக்கா, நல்லா பேசுவா, வேற என்ன, உம் நல்ல பொண்ணு. அப்புறம் சரி, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும், ஆனா அவளை பத்தி உனக்கு வேற ஒன்னும் தெரியாதா? என்ன தெரியணும், எங்களெல்லாம் பார்த்தாலே எங்க சித்திக்காரிக்கு இழப்போம். அப்படி இருக்கும்போது அவளை என்கிட்ட பேசக்கூட கூடாது சித்தி. ஆனா இப்ப நீ எனக்காக அவகிட்ட பேசணும் ராதிகா, ஏன்னா நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. அது சரி, ஏதோ எங்க நிலைமைய பார்த்து எங்க சித்திக்காரி சொந்த பந்தெல்லாம் ஒதுக்கி வச்சாலும் பெரிய மாமாவும் அத்தையும் நல்லா பேசுறாங்க. நீயும் என்கிட்ட சகஜமா பழகுறியேன்னு இருந்தேன், இப்ப நீ அதுக்கும் வேட்டு வச்சிடுவ போல இருக்கு. இதோ பாரு மாமா, நீ என் ஃப்ரெண்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. அதுக்காக ரோஷம் கெட்டி என்னாலெல்லாம் அவகிட்ட போய் நிக்க முடியாது. வேற ஏதாவது சொல்லு, கேட்டுக்கிறேன் என்றாள். ஏய் என்ன நீ? சரி, அவளை கூட்டிட்டு சின்ன அத்தை நாளைக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க, அப்ப நீ வா, நாம அவகிட்ட பேசுவோம் ராதிகா, எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும்.
காதலிக்க முதல்ல தைரியம் வேணும் என்றாள் ராதிகா. ஏய், அதெல்லாம் எனக்கு இருக்குது. ஆமா, என்ன தெரிக்குது? சென்னையில போய் படிச்சிருக்க, பேங்க் வேலை வேற போக போற, ஒரு பொம்பளை பொண்ணு, அதுவும் உன் அத்தை பொண்ணு, அவகிட்ட பேச எப்படி நடுங்குற? என்னதான் இருந்தாலும் இது வேற விஷயம் ராதிகா. என்னவோ வீட்டுல உங்க அம்மாக்கு எங்க சித்திய பிடிக்காது, அந்த பொண்ணும் சரியான பந்தா பார்ட்டின்னு கேள்விப்பட்டேன். பாத்துக்க, நான் நாளைக்கு வரேன் என்று சென்றாள் ராதிகா. அன்றிரவு வீட்டில் பொன்னியின் சத்தம் வீதி வரை கேட்டுக்கொண்டிருந்தது. நன்றி கெட்டவனுங்க, துரோகிங்க, பணத்தாசை பிடிச்சவனுங்க என்று பொன்னி ஒவ்வொரு பாத்திரத்தையும் எடுத்து தொப்பென்று போட்டு கொண்டிருக்க, அம்மா என்னம்மா புள்ளிங்க படிக்குது, எதுக்கு இப்படி எல்லாத்தையும் போட்டு உடைச்சுக்கிட்டு கத்திட்டு இருக்கிற என்றாள் ராதிகா கோபமாக. ஆமாண்டி, இங்க என் வயிறு எரியுது, நீ பேசுவடி என்றாள் பொன்னி ஆத்திரமாக. ஏம்மா என்னாச்சு உனக்கு? ஆ ஆச்சு, என் அண்ணன்காரன் இருக்கானே துரோகி. யார சொல்ற? வேற யாரு, என் பெரிய அண்ணன் தான். எல்லாரும் நம்ம நிலைமைய பார்த்து ஒதுக்கி போனாலும் என் அண்ணன்காரன் எனக்காக இருக்கான்னு நம்பினேன்டி. அவன் வீட்டுல நாயாட்டம் போய் வேலை பார்த்தேன். என் உழைப்பு, என் புள்ள உழைப்பு எல்லாம் வாங்கிக்கிட்டு இன்னைக்கு என்னை ஏமாத்திட்டான் துரோகி. என்னம்மா ஏமாத்தினாரு? என்ன ஏமாத்தினானா? கண்ணுக்கு லட்சணமா நீ ஒருத்தி இருக்க, உன்னை விட சின்ன கழுத அந்த குரங்கு மூஞ்சிக்காரி என் தங்கச்சி பொண்ண கட்ட போறானா. அவ நகை நட்டுன்னு தன் பொண்ணுக்கு போட்டு கூட்டியாந்து மயக்கிட்டான். அந்த பையனும் இழிச்சுக்கிட்டு நிக்கிறான். என்ன இருந்தாலும் வசதியாதான் பாக்குறாங்க, பாசம் அவன் கண்ணுக்கு தெரியல. இவனுக்கு முடியாதப்ப, இவன் பொண்டாட்டிக்கு முடியாதப்பெல்லாம் யாரு போய் இவங்களுக்கு ஆக்கி போட்டது? நானும் நீயும் தானே. அந்த சிரிக்கிய வந்து பார்த்தா இன்னைக்கு புள்ளைக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதும் வந்து ஒட்டிக்கிட்டான் என்றாள் கண்ணீரை முந்தானையால் துடைத்து கொண்டு. அம்மா, நாம இதெல்லாம் எதிர்பார்த்து அவங்க கிட்ட பழகணும், எதுக்கு இப்படி பேசுற? இதுக்குதான் நான் அப்பவே சொன்னேன், கேட்டாளா உங்க அம்மாக்காரி என்று உள்ளே வந்தார் ராமசாமி. அப்பா நீ வேற பேசாம இரு, எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி என்றாள் ராதிகா. ஆமா, இந்த வீட்டுல என்ன வாயை திறக்க விடாதீங்க என்று திண்ணையில் அமர்ந்து கொண்டார் ராமசாமி. இந்த ஆளு சரியா இருந்தா எனக்கும் என் பொண்ணுக்கும் இந்த நிலைமை இருக்குமா? பெரிய பொண்ணை விட்டுட்டு சின்னவன் பொண்ணை கட்டுறாங்கன்னு ஊர்ல எல்லாரும் பேசுறாங்க, அவமானமா இருக்கு. இத்தனை நாள் அவங்க அண்ணன் வீட்டுல மொரவாசல் பார்த்தா பொண்ணை கட்டுவான்னு, ஆனா அவன் அவளை வேலைக்காரியாதான் பாத்திருக்கான்னு சொல்றாங்க. எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா என்றாள் பொன்னி கண்கள் கலங்க. அதுதானே உண்மை என்றார் ராமசாமி. அப்பா பேசாம இருனா கேட்க மாட்டியா என்றாள் ராதிகா மீண்டும். இதோ பாருடி, இனிமேல அவன் வீட்டு வாசல மிதிக்காத, அந்த தேவா பையன் கூட பேசின வாயை கிழிச்சிடுவேன் என்றாள் பொன்னி. அம்மா நாளைக்கு எல்லாரும் வராங்க, இப்ப நம்ம போகலன்னா நம்மளதான் தப்பா நினைப்பாங்க, பொண்ண கட்டிக்கலன்னு அவ பொறாமப்படுறான்னு சொல்லுவாங்க. வாமா நாமளும் போயிட்டு வந்துடுவோம் என்றாள் ராதிகா.
கையில் இருந்த பாத்திரத்தை தூக்கி எறிந்த பொன்னி, என்னடி என்னை பார்த்தா கேனச்சியா தெரியுதா உனக்கு என்று கத்தினாள். மறுநாள் காலை தனது மாமன் வீட்டிற்கு சென்ற ராதிகா அங்கே தனது சித்தி, அவள் மகள் சசி அனைவரும் வந்திருப்பதை பார்த்தாள். வாமா ராதிகா என்று அம்பிகா அவளை அமைதியாக அழைத்து விட்டு உள்ளே சென்றாள். வாமா ராதிகா கண்ணு, அம்மா அம்மா வரலையா என்றார் முருகன். இல்ல மாமா, மாட்டுக்கு ஊசி போட போயிருக்கு. உம் எல்லாம் தெரியும், சரி நீ உள்ள போ என்றார் முருகன். ராதிகா தேவாவின் அறைக்கு செல்ல உள்ளே சசியுடன் தேவா பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து அமைதியாக நின்றாள். என்ன ராதிகா வா என்றான் தேவா சிரித்து கொண்டு. வாக்கா எப்படி இருக்கிற என்றாள் சசி எழுந்து கொண்டு. ஆ நான் நல்லா இருக்கிறேன் என்று அவள் கூறிக்கொண்டிருக்க ராதிகா என்று அம்பிகாவின் குரல் கேட்டது. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன் என்று வெளியே ஓடினாள் ராதிகா. அன்று மதியம் வீட்டிற்கு சென்ற ராதிகாவை அடிக்க ஓடி வந்தாள் பொன்னி. ராமசாமி அவளை தடுத்து நிறுத்த அன்று முழுவதும் தனது அண்ணன் வீட்டிற்கு அவள் சென்று வந்திருப்பதை வசிப்பாடி தீர்த்தாள். மறுநாள் காலை கோபமாக வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த ராதிகா எதிரில் வேலு வருவதை பார்த்து நின்றாள். ராதிகா இந்தா பசங்க நேத்து பேனா கேட்டுதுங்க, இதை அதுங்க கிட்ட கொடுத்துட்டு நான் வேலைக்கு போகணும் என்று அவளிடம் பேனாவை நீட்டினான். உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு பசங்களுக்கு இது வாங்கியாரா அது வாங்கியாரான்னு ஏதோ சாக்கு வச்சுட்டு இங்க வர, கால் காசு சம்பாதிக்க வக்கு இல்ல, இதுல இழிச்சுக்கிட்டு வந்து என்று அவனை தள்ளி விட்டு சென்றாள். ஒரு வாரம் சென்றது. அன்று சந்தோஷமாக வீட்டிற்கு துள்ளி குதித்து கொண்டு ஓடி வந்த பொன்னி வீட்டில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த ராதிகாவை கட்டி அணைத்தாள். பிள்ளைகளிடம் கையில் இருந்த லட்டை கொடுத்தாள். அம்மா என்னம்மா என்ன ஆச்சு என்று அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்தனர். என்ன ஒரு வாரம் பைத்தியக்காரி மாதிரி உம்முன்னு இருந்தா இன்னைக்கு முத்தி போயிட்டு இருக்கோம் என்று திண்ணையில் அமர்ந்திருந்த ராமசாமி முணுமுணுத்தார். ஆமாய்யா, ஒரு வாரம் பைத்தியக்காரி மாதிரி தான் இருந்தேன், ஆனா இப்ப என்று மீண்டும் தனது மகளை கட்டி அணைத்தாள். என்னம்மா ஆச்சு உனக்கு? எனக்கு ஒன்னும் இல்லடி, உனக்கு தான் ஆகப்போகுது கல்யாணம் என்றாள் பொன்னி சிரித்து கொண்டு. என்ன சொல்ற? ஆமாண்டி என் மகளே, அந்த தேவா பையன் உன்னதான் கட்டிக்க போறேன்னு சொல்றானா என்றாள் உற்சாகமாக. எங்க அண்ணன் நாளைக்கே நாள் நல்லா இருக்கு, பாக்கு வெத்தலை மாத்தி பரிசம் போட வரேன்னு சொல்லிட்டு போனான் என்றாள். என்னம்மா சொல்ற என்று அதிர்ந்தாள் ராதிகா. ஆமா ராதிகா, அந்த பொண்ணு சசி எவனையோ காதலிக்கிறாளாம். அந்த பொண்ணுக்கு இவனை பிடிக்கலையாம். அத ஜாடமடியா இவகிட்ட சொல்லியிருக்கு. இவன் புரிஞ்சுக்காம அவகிட்ட பேசியிருக்கான். நேத்து போனை போட்டு எனக்கு உன்னை கட்டிக்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லியிருக்கா. உடனே அவனுக்கு கோவம் வந்து, நீ என்னடி பெரிய அழகா, ராதிகா அழகுக்கு நீ வருவியா?
எங்க அம்மா அப்பவே சொன்னாங்க, நான் தான் கேட்கல. ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லாதவ நீ, நீ வந்து என்ன பிடிக்கலன்னு சொல்றியா? வசதி குறைவா இருந்தாலும் வீட்டு வேலைன்னா பம்பரமா செய்வாடி ராதிகா. எங்க அம்மாக்கு ஒத்தாசியா அவ எல்லாம் பாத்துப்பா. நான் அவளையே கட்டிக்கிறேன் பாரு, அதுவும் உன் எதிர்க்கவே அப்படின்னு சவால் போட்டானா. இத கேட்டு எங்க அண்ணன்காரனுக்கு என்ன பேசுறதுன்னு புரியலையா. அமைதியா வந்து என்கிட்ட சம்மதம் பேசிட்டான் என்றாள் சிரித்து கொண்டு. ராதிகா அமைதியாக உள்ளே சென்றாள். மறுநாள் காலை சீர்வரிசைகளை எடுத்துக்கொண்டு அம்பிகா, முருகன், தேவா வர அவர்களுடன் ஊர் ஜனங்களும் சொந்த பந்தங்களும் வந்திறங்கினர். ராதிகாவிற்கு உள்ளே அலங்காரங்கள் நடந்து கொண்டிருக்க வேலு தனது தாய் மீனாட்சியை அழைத்து கொண்டு வந்தான். அவனை பார்த்த ராமசாமிக்கு மனது பதறியது. அவர் அமைதியாக சென்று மீண்டும் திண்ணையில் அமர்ந்து கொண்டார். மீனாட்சி சென்று தனது மருமகளுக்கு தான் கொண்டு வந்த பட்டுப்புடவையை கொடுக்க அதை பார்த்து ராதிகா அமைதியாக நின்றாள். என்ன பாக்குற? இது உன் மாம உனக்காக வாங்கி வச்சது, கட்டிக்க ராசாத்தி. நீ என் வீட்டு மருமகளா வருவான்னு கனவு கண்டுட்டு இருந்தேன். ஆனா என்று கண்களை துடைத்து கொண்டு, சரி இப்ப என்ன, நீ எங்க இருந்தாலும் நல்லா இருப்ப என்று வாழ்த்தி விட்டு வெளியே சென்று அமர்ந்து கொண்டாள். வேலு அமைதியாக நின்றான். பொன்னி உற்சாகமாக ராதிகாவை அழைத்து வர, சரி அப்ப பாக்கு வெத்தலைய மாத்திக்கிட்டா பையனையும் பொண்ணையும் உட்கார வச்சு நலுங்கு வச்சிடலாம் என்றார் ஊர் பெரியவர். அம்பிகாவும் முருகனும் எழுந்து கொள்ள, நான் கொஞ்சம் பேசணும் என்றாள் ராதிகா. அனைவரும் அதிர்ந்து அவளை பார்த்தனர். என்னடி பேசணும்? மாமா கிட்ட பேசணும்னா பரிசம் போட்டதுக்கு அப்புறம் பேசிக்க என்றாள் பொன்னி அவள் காதருகில். இல்ல, நான் அத்தை மாமா கிட்டதான் பேசணும் என்றாள். ஏய் என்னடி சபையில? அம்மா பேசாம இரு, இது சபையில பேச வேண்டியதுதான் என்றாள் ராதிகா. அனைவரும் அவளை ஆச்சரியமாக பார்த்தனர். மாமா, சொந்தம் பந்தம் யாரும் எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னு கிட்ட சேர்த்துக்காம இருந்தாங்க. ஆனா நீங்க மட்டும் எங்க கூட நல்லா பழகினீங்க. அப்பவே உங்களுக்கு தெரியும் எங்க அம்மா மனசுல என்ன நினைப்பு இருக்குன்னு இல்லையா என்றாள் முருகனை பார்த்து. ஆ தெரியும் ராதிகா, அது வந்து தெரிஞ்சே கூட நீங்க உங்க சின்ன தங்க பொண்ண ஏமாமா முதல்ல பேசி முடிச்சீங்க என்றாள். அது வந்து வந்து நானே சொல்றேன், ஏன்னா பணம் காசுக்காக இல்ல? அப்ப இத்தனை வருஷம் எங்க அம்மா கிட்ட பழகுனதெல்லாம் வேலை வாங்க அப்படித்தானே? அப்பவே உங்க மனசுல என்ன உங்க பையனுக்கு கட்டிக்கிற எண்ணம் இல்லைன்னா சொல்லிருக்கலாமே, ஏன் சொல்லல? எங்க அம்மா எங்க உங்க வீட்டு வேலைக்கு வரமாட்டாங்கன்னு பயந்துட்டீங்கல்ல என்றாள். ஏய் ராதிகா, என்ன இப்படி பேசுற என்றாள் அம்பிகா.
ஆமா அத்த, உங்க மகனை அந்த சசி வேண்டான்னு சொன்னதும் என்ன கட்டிக்கிறேன்னு சொன்னாரு. ஏன்னா அவ மேல இருக்கிற கோவம், ஒரு பொண்ணு நம்மள நிராகரிச்சிட்டான்னு அவமானம். அவ எதிர்க்க நமக்கு பிடிக்கலன்னாலும் ஒரு பொண்ண, அதுவும் அவங்க வெறுக்கிற பொண்ணை கட்டிக்கிட்டு அவங்கள வெறுப்பேத்தணும், அதுதான் இல்ல? உங்களுக்கும் வீட்டு வேலைக்கு ஒரு பொண்ணு தேவை, அதனால சரின்னு சொல்லிட்டீங்க. இதுல உங்ககிட்டலாம் எந்த நம்பிக்கையில நான் வந்து வாழறது சொல்லுங்க? உங்க வீட்டு வேலைக்காரியாவா, இல்ல உங்க பையன் ஒரு பொண்ணு கிட்ட போட்ட சவால்ல அவளை வெறுப்பேத்த கிடைச்ச ஒரு பொம்மையாவா? ம் சொல்லுங்க என்றாள். ஏய் ராதிகா, எனக்கு உன்னை பிடிக்கும் என்று தேவா ஏதோ கூற வாயெடுப்பதற்குள், பிடிக்கும், அதனாலதான் என்கிட்ட உன் லவ்வுக்கு தூது போக சொன்னியா? என்ன என்னன்னு நினைச்ச? என்கிட்ட ஒரு பொண்ண காதலிப்பன்னு சொல்லுவ, என்ன அவகிட்ட உனக்காக பேச சொல்லுவ, அவ வேண்டான்னு சொன்னதும் என்ன கட்டிக்குவன்னு சொல்லுவ, அதுக்கு நான் சம்மதிக்கணும். அப்ப நான் என்ன உன் கையில இருக்கிற நாய்க்குட்டியா உன் இஷ்டத்துக்கு விளையாட? எனக்குன்னு மனசு இல்லையா? எனக்குன்னு விருப்பம் இல்லையா? ஏய் ராதிகா என்று சீறினாள் பொன்னி. ஆமா, முதல்ல நீ பேசாத. அவங்கெல்லாம் அப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, பெத்த பொண்ண இப்படி அசிங்கப்படுத்துறியே, நீயும் ஒரு பொம்பளை தானே என்றாள் ராதிகா. நான் என்னடி அசிங்கம் பண்ண? ஆமா, உன் பொண்ணு வெள்ள போக மாட்டான்னு உன் மனசுலயே நினைப்பு இருக்கு. ஒரு அண்ணனுக்கு உதவியா போய் நீ அவங்க வீட்டுல வேலை செஞ்சிருந்தா பரவாயில்ல, நான் பெருமைப்பட்டிருப்பேன் உன் பாசத்தை பார்த்து. ஆனா அவங்க வேற இடத்துல பொண்ணு பார்த்ததும் நான் இனிமேல் அங்க போக மாட்டேன், அவங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேன்னு சொன்னியே, இது நீ அவங்கள அசிங்கப்படுத்தல, என்ன அசிங்கப்படுத்தினதுதான் என்றாள். சரிம்மா, ஏதோ பெரியவங்களுக்குள்ள இப்படி ஆகிடுச்சு, எல்லாம் தெரிஞ்சுதானே நீ இன்னைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்துக்கிட்ட, இப்படி அலங்காரம் பண்ணிட்டு நிக்கிற, இப்பப்ப ஏன் இந்த பேச்செல்லாம் என்றார் ஊர் பெரியவர்களில் ஒருவர். நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சதும் நிச்சயத்துக்கு ஒத்துக்கிட்டதும் உண்மைதான். ஆனா தேவா மாமாவை கட்டிக்க இல்ல, என் மேல உசிரியே வச்சிட்டு இருக்கிற என் வேலு மாமாவை கட்டிக்க என்று வேலுவை பார்த்து சிரித்தாள் ராதிகா. வேலுவிற்கு சற்று நேரத்தில் மயக்கமே வந்துவிடும் போலிருந்தது. இதற்குள் மாமா என்று பிள்ளைகள் இருவரும் அவனிடம் ஓடினர். ராமசாமி மலர்ந்த முகத்துடன் உள்ளே ஓடி வந்தார். என்னடி சொல்ற? அவனை பார்த்தாலே எரிஞ்சு விழுவ, அவனை சம்பாதிக்க லாய்க்கு இல்லாதவன சொல்லுவ, அவனை போய் என்றாள் பொன்னி. ஆமாம்மா, அப்படிதான் பேசுவேன். ஏன்னா அப்பதான் மாமா ஒழுங்கா ஒரு வேலைக்கு போய் தொழில கத்துக்கோன்னு சொன்னேன். ஏன்னா அத்தை எவ்வளவு சொல்லியும் மாமா நிலையா ஒரு வேலைக்கு போறதில்ல, கூலி வேலை அங்க இங்கன்னு போகுது. இத பார்த்து என் மனசு தவிக்கும். இதை எப்படி திருத்துறது, ஒரே வேலையில நிரந்தரமா இருக்க வைக்கிறதுன்னு யோசிச்சேன். அதுக்குதான் அதுக்கு ரோஷம் வரணும்னு இப்படி பேசுவேன். அது நிரந்தரமா ஒரு வேலையில இருந்தாதான் நாலு காசு சம்பாதிக்கும், அப்பதான் உன் வாயை அடைக்க முடியும், அதுக்குதான் என்றாள் ராதிகா.
நீ கவலைப்படாத ராசாத்தி, இப்ப வேலு கட்டட வேலைக்கு போய் அந்த மேஸ்திரி கிட்ட நல்லா தொழில் கத்துக்கினா என்று மீனாட்சி கூறி கொண்டிருக்க, ஆமா ராதிகா, பையன் நல்லா தொழில் கத்துக்கினா, நானே அவனுக்கு தொடர்ந்து வேலை கொடுத்து ஆளாக்கிட்டேன். இப்ப பாரு, தனியா அவனுக்கு வேலை எடுத்து கொடுத்திருக்கேன் என்று கூறினார் மேஸ்திரி மாரியப்பன். அப்ப என்ன, அவ ஆசை போலவே வேலுக்கே பரிசம் போட்டுடுவோம் என்றார் ஊர் பெரியவர்களில் ஒருவர். அனைவரும் ஆமா ஆமா அதுதான் சரி என்று உற்சாகமாக கத்தினர். ராமசாமி மகிழ்ச்சியோடு பாக்கு வெற்றலையை மாற்ற முன்னால் வந்தார். மீனாட்சி, தாம்பூல தட்டு எடுத்து உங்க அண்ணன் அண்ணிக்கிட்ட குடு என்றார் ஒரு பெரியவர். அம்மா இந்தாங்க, இத தட்டுல வையுங்க என்று தனது பாக்கெட்டில் இருந்த இரண்டு தங்க வளையல்களை எடுத்து தனது தாயிடம் கொடுத்தான் வேலு. அனைவரும் ஆச்சரியமாக பார்க்க ராதிகா அவனை பார்த்தாள். என்ன பாக்குற? அன்னைக்கு நீ கேட்ட இல்ல தங்க வளையலா வாங்கியாந்தன்னு, அதுதான் மேஸ்திரி புது வேலைக்கு கொடுத்த முன் பணத்தையும் நான் சேர்த்து வச்ச பணத்தையும் வச்சு உனக்காக இந்த வளையல வாங்கினேன். நீ தேவாவை தான் கட்டிக்க போறேன்னு சொன்னதும் இத உன் கல்யாண பரிசா கொடுக்கலான்னு எடுத்தாந்தேன். ஆனா இப்ப உனக்கே பரிசம் போட போறியா என்றால் அங்கிருந்த ஒரு மூதாட்டி பொக்கை வாயால் சிரித்து கொண்டு. அனைவரும் சிரித்தனர். மூன்று மாதத்தில் வேலு ராதிகாவின் கழுத்தில் தாலி கட்ட அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தி மகிழ்ந்தனர். இத்துடன் பரிசம் போட்டாச்சு கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.